ஊறுகாய், வெள்ளைப்பூடு. வெளியில சத்தமாக கிடக்கே. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம்.
எனக்கு கையில் கமரா ஃபோன் பிடிக்கவே இல்லாத அப்படி இருக்கும் இழுத்து கொண்டு வந்துட்டான். இன்றைக்கு தனியாக இன்றைக்கு என்னால் சொல்ல இல்லாத வாங்க வாங்க. நேற்று நான் தான் வீடியோ பிடிச்சேன். முந்தின நாள் யார் பிடிச்சேன்? அர்சாத்தை பிடிச்சது.
அசாத் பிடிக்கல, அசாத் ஸ்கூலு போட்டது.
நேற்று நான் தான் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பிடிச்சேன். கை இப்படி பிடிச்சோன்ட்டு உலகம் தான் டக்குன்னு சொல்கிற சொல்லி போட்டு முடிச்சு கொடுக்கும்.
இன்றைக்கு வந்து பீட்ரூட் சமைக்க போகிறோம்.
beetroot curry.
ஓ, beetroot கறி. வேறு வேறு மிளகறி தான் சமைக்க போகிறேன். அதோட பீட்ரூட்டும் சேர்த்து, பீட்ரூட் சேர்த்து சமைக்கவே இல்லை. இப்போ வந்து பீட்ரூட் கறி தான் இன்றைக்கு வைக்க.
பீட்ரூட்டில் குழம்பு கறி வைக்க போறீங்க.
ஓ, பீட்ரூட்டில் குழம்பு
பீட்ரூட்டில் சம்பல் எனக்கு பிடிக்கும். சம்பலை விட வர நல்லா பிடிக்கும்.
வர செய்கிற
வரதான் கூடுதலாக நான் வீட்டில் செய்து சாப்பிட்றது.
செய்து சாப்பிட்றதோ
கறி எனக்கு அந்த என்ன சொல்கிறது, கடிபட்ட நறுக்கணும் ஒரு கன்று இருக்கான்னு சொல்லி நான் பீட்ரூட் கறி சாப்பிட்றதே.
இல்லாட்டி சம்பல் சாப்பிட்றோம். நாங்கள் சும்மா நார்மல் நேரத்து வெள்ளிக்கிழமையில சமைச்சு சம்பல் சாப்பிட்றோம் சாப்பிட்றது.
கரட் சம்பல் மாதிரி போட்டு சாப்பிட்றது.
இன்றைக்கு வந்து பீட்ரூட்டில் வந்து கறி தான் வைக்க போகிறேன். வேறு கறியும் வைக்க போகிறேன். கத்திரிக்காய் குழம்பு, பருப்பு, மற்றது லீக்ஸில் சொதி வைக்க போகிறேன்.
பருப்பு லீக்ஸ் நல்லா வாங்கிறே காண்டுறேன். அதான்
ஓ, அதுகளெல்லாம் வச்சுட்டு அப்பளம் மிளகாயெல்லாம் பொரிக்கணும். அப்போ இந்த குழம்பு தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். வாங்க போய் இதை செய்வோம். பாவம் சாந்தம் கைக்குள்ளே தான். இது உடன் பீட்ரூட் வாடையில் இன்றைக்கு தான் கடையில் உணர்ந்த வேல் வாடினாண்டா வெட்டவே இயலாது பீட்ரூட்.
தோல் சுருங்கி இருந்தா என்ன
வெட்டுற கஷ்டமாக இருக்கும். அதில் வர வைக்க நல்லா இருக்கும். நல்லா சீவி எடுத்து போட்டு வர வைக்கலாம்.
வேற வைக்கலாம்.
வர வர பீட்ரூட்டில் உருளைக்கிழங்கு சேர்த்து சமைக்கலாம். இந்த தனி குழம்புக்கு இதோட சேர்த்து ஒரு உருளைக்கிழங்கு போட்டு சமைச்சா அதே அளவில் வெட்டணும். உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும். நான் இல்லை இல்லை அப்படி வைக்கல, உருளைக்கிழங்கு வேண்டாம் வந்துட்டு.
அப்படியே வைக்க போறீங்க இன்றைக்கு.
இதில் வெள்ளைக்கறியும் வைக்கலாம். தூளை போடாமல் அப்படியே பால் விட்டு பிரட்டி எடுக்கலாம். தோலெல்லாம் கழுவியாச்சு. இது வெட்டி போட்டு ஒருக்கா கழுவ வேணும்.
ஆனால் இயற்கையிலே நல்ல ஒரு நிறமுள்ள மரக்கறி என்றால் இந்த மரக்கறி முதலாவது மரக்கறி இதுதான்.
இந்த ஜூஸ் குடிக்கிறவைகள் இதில் ஜூஸ் அடிச்சு என்னத்துக்காண்டா என்னத்துக்கான தெரியாத மருந்து குடிக்கிறதே என்ன காரணம் இருக்குது அதுக்கு?
குடிக்கிறதுக்கு தான் இல்லை, அந்த இயற்கையிலே நல்ல ஒரு நிறமுள்ள மரக்கறி என்றால் இதுதான்.
அழகுகள்.
இப்போ சோத்தோடு வெள்ளை சோத்தோடு கூட அப்படியே அது நிறம் அப்படி சிவப்பாகவே மாறி.
இன்றைய நான் வெள்ளை சோறு சமைக்க மாட்டேன். இன்றைய நான் சிவப்பரிசி.
இதில் நாங்கள் புட்டுமா வச்சு நாங்கள் இல்லை வீட்டு புட்டு
ஓ,
பீட்ரூட் போட்டு நிறைய பேர் வச்சிருக்கீங்க.
ஓ, பீட்ரூட் போட்டு அவிச்சிருக்கிறோம். நான் அது இந்த இனிப்போட சாப்பிடல, மச்ச இந்த கறியோட சாப்பிடலாம். என்னண்டா?
ஏ ஆ சின்ன வெட்டுறீங்க?
ஓ, இந்த சின்னதாக நல்லா இருக்கும். ஆகலம் பெருசாக நான் வெட்டுறையில அப்படியே கல்ல போல இருக்கு.
அந்த நிறத்துக்கு தான் காசு.
ம். ஆசையாக இருக்கு.
அப்படியே களையை கொண்டு சமைக்க.
இப்படி பச்சையாக சாப்பிட என்ன?
ஏ பச்சையா சாப்பிட சாப்பிடுறாரு.
ஓ, இப்படி இந்த துண்டை சாப்பிடல.
இந்த பீட்ரூட் எப்படி சமைக்கிற?
ஓ, அவிச்சு போட்டு எண்ணெய் ஊற்றி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி போட்டு
அல்ல.
பச்சையா நல்லா இருக்கு.
ம்.
அப்போ பச்சையாக சாப்பிட்டுக்கலாம்.
சோப்பா தான் சாப்பிடலாம், பச்சையா சாப்பிடலாம்.
அசாத் ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், வெள்ளைப்பூடு. வெளியில ஒரு சத்தமாக கிடக்கே. ஆள் குட்டி ஒரு பச்சை மிளகாயம் வெட்டி போடுவோம். பீட்ரூட் இனிக்கும். தண்ணியையும் கொஞ்சம் விட்டுட்டு உப்பையும் போட்டு அவிய விடுவோம். நான் வந்து 2 நாளாக இருக்கிற மாதிரி மாற்றி விட்டுட்டேன். மாற்றிச்சேனா ஏன்னு சொன்னால் எனக்கு நின்று சமைக்க முடியல. அடிக்கடி தலை சுத்து வந்து கீழே கீழே விழுத்துற மாதிரி இருக்குது. அதால் வந்து வெளியிலையும் போய் என்னால் சமைக்க இயலாது. கீழேயும் இருந்து தான் சமைக்கிறேன். இல்லாட்டி சமைக்கவே இல்லை. களைச்சி கொண்டு வேர்த்து வேர்த்து வருது. இருந்து சமைக்க கொஞ்சம் சுகமாக கிடக்குது.
பீட்ரூட் சமைச்சாச்சு, கூப்பிடவே இல்லை என்ன?
ஆ இல்லை, வீடு
அது நல்ல அழகாக தான் இருக்கு. வெளியே ஒரே சத்தமாக கிடக்கு.
விளையாடினா குளிக்கிறேன் இல்லை அப்படி.
ம். ஆ ஆ ம். என்ன நடக்குது? வெயிலுக்கு நல்ல இதமாக குளிக்கிறோம் வாக்களை. இப்போ சரியான வெயில் தானே, வெள்ளிக்கிழமை நல்லா குளிக்கிறோம் வாக்களை.
அரை பருவம் அவிஞ்சு ஒன்று வந்துடுது. இதுக்குள்ள வந்து புளிக்கு பல புளி வேணுமென்னாலும் விடலாம். நான் வந்து ஒரு தக்காளி பழம் சேர்க்கிறேன்.
தக்காளி பழத்தையும் சேர்த்துட்டு, தக்காளி பழம் சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். அப்போ நல்லா அந்த கொஞ்சம் வதங்கி வரும். இந்த எண்ணெயை விட்டுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். இந்த எண்ணெயில் வதங்கட்டுக்கும். இந்த எண்ணெயில் பாருங்க வதங்கி கொண்டு வந்துட்டு
இல்லை, உங்க அடி பிடிக்குது, ஆள் போய் சொல்லு.
இந்த அடி பிடிக்கல. இது என்ன அடி பிடிக்கும்? எண்ணெய் விட்டு நாங்கள் கொஞ்சம் இந்த எண்ணெய் விட்டால் கொஞ்சம் ருசியாக இருக்கும், இல்லாட்டிக்கு சும்மா இருக்கும். இப்போ வந்து தேங்காய் பால் விடுவோம். தேங்காய் பால் விடுவோம். கருவேப்பிலை கொதிச்சிட்டது பால். தூள் போடுவோம். தூள் வந்து கிணக்கா தேவையில்லை.
என்ன மசாலா தூள் மாதிரி கிடக்குது, நிறம் வித்தியாசம் இருக்கு.
கறித்தூளே சரி, கறித்தூள் கறித்தூளா
ஆ, இப்போ ஓகே. அப்படி பார்க்குற மஞ்சள் மாதிரி இருந்தது.
உங்களுக்கு பார்க்குவோம்.
இருட்டுக்கு தானே அப்படி இருக்குது. என்ன சார் வெளியில் சமைக்கணும்னா 100 ரூபா வேற வெளியில் சமைக்க
7 மணி நான் மாட்டேன்னு சொன்னாங்க. எந்த நிலைமை உங்களுக்கு தான் தெரியும். உப்பு கொஞ்சம் காணாது போட்டு விடுவோம். இதுக்கு வந்து சொட்டு எண்ணெய் விட்டு தான் நான் வதக்கி தானே வச்சது அவிச்சு போட்டு. இப்போ இது வந்து நான் கொஞ்சம் மரக்கறிகளுக்கு எப்படியுமே வெங்காயம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளினை செய்வோம், வதக்குவோம். அதை நல்லா பொரிச்செடுப்போம் வெங்காயத்தை. இது வதக்கின அப்புறம் கொஞ்சமாக தாளினையும் போட்டு விட்டால் நல்லா இருக்கும்.
போட போகிறீங்களா?
தாளினை போட போகிறேன். பருப்புக்கெல்லாம் போட்டுட்டோம்.
கிடக்க மிச்சம். அப்போ
ஓ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ.
எனக்கு வடிவே இல்லை கறி, எனக்கு வேண்டாம்.
வேண்டாண்டி, அது அப்படி தான் இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. பால் வரும், பால் விட்டு காய்ச்சிருந்தா அதுவும் மஞ்சளாக வராது, சிவப்பாக இருக்கும்.
சரி சாப்பிடுவோமே.
கறித்தூள் போட்டது தானே. கொஞ்சம் நேரம் ஆறுனா அப்புறம் சாப்பிடுவோம்.
வேலைக்கு வாங்க, சமையல் முடிஞ்சு சாப்பிடு.
சாப்பிட வரையலாது. சாப்பிட்டு திருப்பி குளிக்கிறதா குளிப்பேன்.
அப்படியா நம்ம குளிக்க இல்லாது. குளிச்சு முடிஞ்சா அது வேற முடியும் சாப்பிட வேண்டியா. அதுக்கப்புறம் தண்ணி போடும்.
அப்ப நாங்க இதாக குடிச்சு குடிச்சிட்டு இதவே வந்து சாப்பிடுறோம்.
சரி வாங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
அப்ப நல்லா
குளிக்கட்டும்.
வாங்க.
எப்படி காய்ச்சல் வரணும்னு தெரியுமா?
இது கலப்பரிசி என்ன நினைக்கிறேன், சிவப்பரிசி.
ஏன் அப்படி சொல்றியா?
இப்படி அம்மா சமைக்க இப்படி சிவப்பா வர இல்லை.
அப்படியே தீட்டி போட்டுட்டோம் போல. நல்லா தீட்டி.
தீட்டல் சிவப்பா, தீட்டல் பச்சைன்னு சொல்கிறா.
ஆ தீட்ட சில அதான் தீட்டி போட்டு தான் போடுறது சிலது.
தீட்டல் பச்சை, தீட்டல் பச்சையா?
இதெல்லாம் வயல்காரராக்கலட்ட நம்ம என்ன. கத்திரிக்காய் குழம்பு பொரிக்கல, சும்மா வதக்கி போட்டு வச்சிடும். பீட்ரூட் நல்ல வாசமாக இருக்கும். புட்டுக்கு வெள்ளை சோறுக்கெல்லாம் நல்லா நல்லா இருக்கும்.
புட்டுக்கு வெள்ளை புட்டுக்கு நல்லா இருக்கும்.
இது வந்து லீக் சொதி, லீக்ஸ் அவிச்சு போட்டு வச்ச சொதி. ஊறுகாய் ஒரு தேசி பழத்து
ஊறுகாயே ஒரு முழு தேசிக்காய் அப்படி ஒதுக்கி வச்சுக்கிடாது. இருந்தால் இப்படி தான், இல்லாட்டி பக்கெட் 20 ரூபாய்க்கு வாங்கி பாதி ஊறுகாய் வரும்.
தயிர்
ஏன் செட்டியான பெரிய வரண்டியாங்களே தயிர்
பெருசு கிடக்கு. நான்
ஏதோ கொஞ்சமாக சாப்பிட்றாக்கள் மாதிரி.
அப்பளம், மிளகாய், வாழைக்காய் பொரியல், வடகம். வாழைக்காய் பொரியலும் இங்கே நிறைய முடியும்
அப்பளமும் வாழைக்காயும் நிறைய முடியும்.
முடியுமா? மெதுவாக சாப்பிடுவோம். இல்லை இல்லை
ரெண்டு நீர்க்கா மாதிரி நீந்தி போட்டு பாருங்க ஆக்கள் இருக்கிற எல்லாமே.
இவருக்கு போகிறான் வண்டே அதை நீந்திட்டு வந்து பிள்ளைகள் சாப்பிடணும். ஆளுக்கு சாப்பாடு சோறு சாப்பிடணும் விருப்பம் பெரியண்டு சாதம் தான் பெரியலையா. நாங்கள் மூணு பேரும் வடிவாக சாப்பிடுவோம். நீந்து சாப்பிடணும்.
எல்லாம் பவுடர் எல்லாத்தையும் பூசி கொண்டு வந்திருக்கிறோம்.
அது குளிருக்கல நின்றவே பவுடர் கொட்டி முடிஞ்சது.
கொஞ்சம் மிளகு
அதான் பீரு கறியில் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா பொரிஞ்சுக்கிறாங்க.
வடகம் வடகம் உங்களுக்கு நல்லது.
கடிச்சு சாப்பிடுங்க.
அப்படி இருக்கு. சோறு சேர்த்து சாப்பிடு.
வர மாதிரி இருக்கு.
படம் மாதிரி இருக்கா?
அதில் நான் சாப்பிடுங்க அடுத்து வாழையே.
ம் நல்லா இருக்கு. ஒன்றும் சொல்லல.
நான் சொன்னேன், நான் போய் சொல்கிறேன் உண்டு உடனே சொல்லிவிடா நல்லா இல்லையா?
சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியோடு சந்திப்போம். அப்படி.
லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.